அனைவருக்கும் வணக்கம். நாம் விவேக சிந்தாமணி என்கிற நீதி நூலிலே சொல்லப்பட்ட நீதி கருத்துக்களை அவ்வப்போது வாசித்துக் கொண்டிருக்கிறோம். யோகசாதன பயிற்சியில் ஈடுபடுபவர்கள் சாமானிய மனிதர்கள் என்றில்லாமல் அனைவரும் ஒழுக்கம் சார்ந்து வாழ்ந்திருக்க வேண்டியது அவசியமாகிறது. தனிமனித ஒழுக்கம் என்பது தவறிப்போனால் இந்த தரணி என்பது நாசத்தை சந்திக்க ஆரம்பிக்கும். ஊழி என்பது ஏற்பட்டுவிடும். சிருஷ்டி என்பது நின்று போய்விடும். பராபரத்தின் கோபத்திற்கு ஆளாகி உலகத்தை அழித்து நாமும் அழிந்து போய்விடக்கூடிய ஆபத்து ஏற்படும். எனவே ஒழுக்கம் சார்ந்து வாழ வேண்டியது அவசியம். அது காரணமாக ஒழுக்கத்தை வலியுறுத்தி சொல்லக்கூடிய நம் முன்னோர்கள் கூறி அருளிய நீதி நூல்களை அன்றாடம் வாசிக்க வேண்டியது அவசியமாகிறது. வாசிப்பதோடு அல்லாது வாழ வேண்டியதும் அவசியமாகிறது. வாழ்வதோடு அல்லாது தங்கள் குடும்பத்தார், தங்கள் சுற்றத்தார், தங்களை சார்ந்தவர்களுக்கும் இந்த ஒழுக்கத்தை பற்றியதான புரிதலை ஏற்படுத்த வேண்டியதும் ஒவ்வொருவருடைய கடமையும் ஆகிறது. தமிழன் என்று சொன்னால் தலை நிமிர்ந்து நிற்கக்கூடிய இனம் என்று பெயர். அந்த இனம் தற்காலத்திலே பற்பல உலகியல் மனிதர்களுடைய சகவாசத்தின் காரணமாக தட்டுக்கெட்டு சீரழிந்து கொண்டிருப்பது வருத்தத்தை தருகிறது. ஊதுகிற சங்கை ஊதிவை என்பதைப் போல ஞானிகள் மகான்களால் சொல்லப்பட்ட பல நல்ல கருத்துக்கள் கொண்ட பாடல்களை நாம் தொடர்ந்து வாசித்து வருகிறோம். இன்றைய பதிவிற்கான பாடல்களை பார்க்கலாம். இடுக்கினால் வறுமையாகி ஏற்றவர்க்கு இசைந்த செல்வம் கொடுப்பதே மிகவும் நன்று, குற்றமே இன்றி வாழ்வார். தடுத்து அதை விலக்கினோர்க்கு தக்க நோய் பிணிகளாகி உடுக்கவே உடையும் இன்றி உன் சோறும் வெல்லமாமே. இங்கே விவேக சிந்தாமணி ஆசிரியர் மற்றவருக்கு தன்னிடத்தில் இருக்கும் செல்வத்தின் சிறிய பகுதியையாவது பகிர்ந்து கொடுக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். உண்பவர்கள் தாங்கள் உண்ணும் உணவிலே ஒரு கவளம் உணவையாவது மற்றவருக்கென்று வழங்க வேண்டும். சுயநலவாதிகளாக தனக்கே தனக்கென்று வாழ்ந்திருப்பது தகாது என்று நம்முடைய முன்னோர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை என்பது நம்முடைய முன்னோர்கள் வாக்கு. உணவு என்பது பொதுவாக வைக்கப்பட வேண்டியது. இதை பற்றி நன்கு அறிந்திருந்த திரு அருட்பிரகாச வள்ளலார் பசித்தவர் யாரும் இருக்கக்கூடாது என்பதற்காக சத்திய தர்மசாலைகளை நிறுவினார். ஒவ்வொரு நாளும் பசியோடு வருபவர்களுக்கு அங்கே உணவு என்பது வழங்கப்படுகிறது.
நோக்கம் பசியோடு யாரும் இருக்கக்கூடாது என்பது. ஆனால் பசித்த வேளைக்கு கிடைத்த இடத்திலே உண்டுவிட்டு உழைக்காமல் சோம்பேறிகளாக சுற்றித் திரிபவர்கள் ஏராளமாக பல்கி பெருகிவிட்டார்கள். அவர்களுக்கு உலகியல் சார்ந்த விடயங்கள் எதுவுமே தெரிவதில்லை. வெறுமனே வயிற்றுக்கு மாத்திரம் சோற்றை போட்டுவிட்டு செவிக்கு சரியான விளக்கங்களை சொல்லாது போய்விட்டால் அது தவறு என்பதை புரிந்து கொண்ட திரு அருட்பிரகாச வள்ளலார் ஞான கருத்துக்களை எடுத்து சொல்ல ஆரம்பித்தார். வயிறு நிறைய உணவை கொடுத்துவிட்டு ஞான கருத்துக்களை சொன்னால் எவருடைய காதிலே கேட்கும்? உண்ட பின்பு உறங்கிவிட்டார்கள். திரு அருட்பிரகாச வள்ளலாரின் கருத்துக்கள் எவர் செவியிலும் சரியாக ஏறவில்லை. சொல்லி சொல்லி பார்த்து அலுத்து போன வள்ளல் பெருமகனார் நான் போகிறேன், இனி வருவதில்லை என்று வருந்தி நம்மை விட்டு பிரிந்து சென்றார். இந்த நிலைக்கு காரணம் என்ன? ஒழுக்க நெறிமுறைகளை கடைபிடிக்காத மனித இனத்தின் போக்குத்தான் காரணம். ஏதோ தன்னுடைய முந்தைய பிறவியின் காரணமாகவோ கர்மவினைகள் காரணமாகவோ சிலர் வறுமையை சந்தித்து வாழ்வது என்பது வழக்கமான ஒன்று. அப்படி வறுமையிலே வாழக்கூடியவர்கள் உழைக்கிறார்கள். ஆனபோதிலும் உழைத்ததற்கேற்ற ஊதியமோ அதற்கான முன்னேற்றமோ அவர்களுக்கு இல்லாமல் இருக்கிறது. கர்மவினைகள் அவர்களை கட்டி வைத்திருக்கிறது. அந்த நிலையிலே ஏதோ ஒரு காரணத்தால் பெருத்த செல்வத்தை திரட்டக்கூடிய ஆற்றல் பெற்றிருக்கக்கூடிய சிலர் அந்த பகுதியிலே வாழவும் செய்கிறார்கள். பெரும் செல்வத்தை திரட்டி வைத்திருப்பவர்கள் தாங்கள் திரட்டி வைத்திருக்கக்கூடிய செல்வத்திலே இருந்து ஒரு சிறிய பங்கை ஏழைகளுக்காக தர வேண்டும் என்று விவேக சிந்தாமணி ஆசிரியர் இங்கே சொல்லுகிறார். கொடுப்பது மிக மிக நன்று. ஏழைகளுக்கு இல்லை என்று இருப்பவர்களுக்கு இரக்கத்தோடு உதவி செய்வது மிக மிக நன்று. ஆனால் அந்த உதவியை தடுக்கக்கூடியவர்கள் மிகப்பெரிய தவறு செய்தவர்கள் ஆவார்கள். கொடுப்பது நல்லது, கொடுப்பதை தடுப்பது மிகப்பெரிய பாவம் என்றும் சொல்லுகிறார். தடுத்து அதை யாருக்கும் தரக்கூடாது, சுயநலமாக வைத்துக்கொள் என்று எவராவது சொன்னால் அவர்களுக்கு கர்மவினை என்கிற பிணி அதிகமாக ஆகி அவர்களுக்கு உடுக்க உடையும் உண்பதற்கு உணவும் இல்லாமல் வீணாகி போவார்கள் என்று விவேக சிந்தாமணி ஆசிரியர் சொல்லுகிறார். நீங்கள் உங்களால் முடிந்தால் மற்றவர்களுக்கு உதவி செய்யுங்கள். ஒருவேளை உங்களுக்கு கொடுக்க மனம் இல்லாது போய்விட்டால் கொடுப்பவர்களையாவது தடுக்காமல் இருங்கள் என்று விவேக சிந்தாமணி ஆசிரியர் சொல்லுகிறார். இறப்போர்க்கு ஈவதும் ஈபவரை தடுப்பதும் இந்த உலகிலே தொடர்ந்து பார்க்க முடிகிறது. அவர்களுக்கு கொடுக்காதே என்று தடுப்பது மிகப்பெரிய குற்றம். அது காரணமாக எதிர்வரும் காலத்திலே வறுமையான பிறவியை பெற்று கர்மவினை காரணமாக உண்பதற்கு உணவும் உடுப்பதற்கு உடையும் இல்லாமல் வீணான வாழ்க்கையை வாழும்படியாக அவர்கள் பராபரத்தால் தண்டிக்கப்படுவார்கள் என்று இந்த பாடல் மூலமாக நாம் புரிந்து கொள்ள முடிகிறது.
மெய் அதை சொல்வராகில் விளங்கிடும் மேலும் நன்மை. வையகம் அதனை கொள்வார் மனிதரில் தேவராவார். பொய்யதை சொல்வாராகில் போசனம் அற்பமாகும். நொய் அரிசியர்கள் என்று நோக்கிடார் அறிவுள்ளாரே. இந்த உலக வாழ்க்கையிலே மெய் பொய் என்கிற இந்த இரண்டுக்கும் இடையிலேதான் நாம் பயணித்தாக வேண்டியிருக்கிறது. உண்மையை சொல்பவர்கள் எப்போதும் மற்றவர்களுடைய கேலி பேச்சுக்கு ஆளாகிறார்கள். யதார்த்தவாதி வெகுஜன விரோதி என்பது மூத்தோர் வாக்கு. உண்மையை சொல்பவன் பலராலும் ஏளனமாக பார்க்கப்படுவான். மற்றவர்கள் ஏளனமாக பார்த்தாலும் பரவாயில்லை, தான் கொண்ட கொள்கையிலே உறுதியாக இருந்து உண்மை நேர்மை சத்தியம் தவறாது வாழ வேண்டும் என்று கருதியிருப்பவர்கள் மனிதரில் புனிதராவார்கள். அவர்கள் தேவர்களுக்கு ஒப்பாக போற்றி பாராட்டப்படுவார்கள். அதே வேளையிலே பொய்யைச் சொல்லி பொய் சொல்லியே தன் வயிறு வளர்ப்பதற்காக வாழ்ந்திருப்பவர்கள் எதிர் ஒரு காலத்திலே பராபரத்தின் தண்டனைக்காளாகி உண்பதற்கு உணவின்றி, குடிப்பதற்கு தண்ணீரின்றி, உடுத்துவதற்கு உடையின்றி, இருப்பதற்கு இடமின்றி தவித்துப் போவார்கள். நொய்யரிசியர்கள் என்கிற நிலைக்கு தள்ளப்படுவார்கள் என்று விவேக சிந்தாமணி ஆசிரியர் சொல்லுகிறார். இதை நம்முடைய அனுபவத்திலே பார்க்க முடிகிறது. பசிப்பிணியோடு கடைக்கு சென்று அரிசி வாங்கி வரச் செல்பவர்கள் ஏராளம். முழு அரிசியை அதிக விலை கொடுத்து வாங்க முடியாது துன்பப்படக்கூடிய ஏழைகள் அரிசி குருணையை வாங்கி வந்து அதை சமைத்து உண்பதையும் பார்த்திருக்கிறோம். இந்த அனுபவம் அடியனுக்கும் கூட ஏற்பட்டிருக்கிறது. வாழ்ந்தாக வேண்டும், தன் குழந்தை குட்டிகளை காப்பாற்றியாக வேண்டும், வந்த பசிப்பிணியை எப்படியாவது போக்கியாக வேண்டும். அதற்காக பாடாய்ப்பட்டு ஓடாய் தேயக்கூடிய மனிதர்கள் அதிகம். இப்படி பாடாய்ப்பட்டு உணவுக்கு வழி இல்லாமல் தவித்திருக்கும் போது ஞானத்தையோ அல்லது வேறு எதையோ தேடிச் செல்வதற்கு கூட அவர்களுக்கு அவகாசம் இல்லாது ஆகிவிடுகிறது. இப்படி துன்பத்தோடு பயணிக்கக்கூடியவர்களுக்கு உதவக்கூடிய நல்ல மனம் கொண்டவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஆனால் இருக்கும் வெகு சிலர் பஞ்சையாய் பராரியாய் வாழ்ந்திருக்கக்கூடிய பலருக்கும் முழுமையான தீர்வை கொடுத்துவிட முடியுமா என்றால் அது முடியாது. அந்த பொறுப்பை அரசர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அரசர்கள் சரியான நீதிநெறி பரிபாலனத்தை கடைபிடித்து அந்தந்த பகுதிகளிலே ஆலயங்களை நிறுவி முறையான வழிபாடுகள், நல் ஒழுக்கம் ஆகியவற்றை கற்றுக் கொடுப்பதற்கு குருமார்களை நியமித்தார்கள். அது காரணமாக சமுதாயம் ஒழுக்கமும் சிறப்பும் கொண்டதாக வாழ்ந்தது. அப்படி வாழ்ந்திருந்த அந்த தேசத்து மக்கள் பசிப்பினி இல்லாமல் வாழ்ந்தார்கள்.
சோழ நாடு சோறுடைத்து என்பார்கள். தஞ்சைக்கு சென்றவன் பட்டினி கிடக்க மாட்டான் என்று சொல்லப்பட்டதும் உண்டு. இப்படி அன்றைய காலத்திலே வாழ்ந்திருந்த நம்முடைய முன்னோர்கள் தானும் தன்னை சார்ந்திருந்த சமுதாயமும் பசியோடு இருக்கக்கூடாது என்பதற்காக பற்பல திட்டங்களை வகுத்துச் சொன்னார்கள். அந்த காலத்திலேயும் கூட கொடுப்பவர்களை கொடுக்க விடாமல் தடுத்தவர்கள் இருந்திருக்கிறார்கள் என்று புரிந்து கொள்ள முடிகிறது. இன்றைக்கு அது இன்னமும் அதிகம். கொஞ்சம் கூர்ந்து பார்த்தால் தன்னிடத்திலே அடிமையாக இருப்பவர்களை எப்போதும் அடிமையாகவே வைத்திருக்க வேண்டும், கையேந்தும்படியாகவே வைத்திருக்க வேண்டும் என்று கருதக்கூடியவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். தாங்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்ததாக காட்டிக்கொண்டு அவர்கள் உழைப்பை உறிஞ்சிக் கொண்டு உழைப்பிற்கேற்ற ஊதியத்தை கொடுக்காமல் ஏதோ சிறிது கொடுத்து அவர்களை எப்போதும் அடிமைகளாகவே வைத்திருக்கக்கூடிய மனம் கொண்டவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். இப்படிப்பட்டவர்கள் எதிர்வரும் காலத்திலே பராபரத்தின் தண்டனைக்காளாகி கீழான பிறவிகளை எடுத்து உணவுக்கு கூட வழியில்லாமல் தவிக்கும் நிலைக்கு தள்ளப்படுவார்கள் என்று விவேக சிந்தாமணி ஆசிரியர் கூறுகிறார். இங்கே இவர் சொல்லியிருக்கக்கூடிய கருத்து தவறு செய்பவர்களுக்கு தண்டனை கிடைக்கும் என்று கொடுக்கக்கூடிய சாபம் அல்ல. தங்களை திருத்திக் கொள்ள வேண்டும், மற்றவர்கள் வாழ்வதற்கு வழி கொடுக்க வேண்டும் என்று சொல்லுவதற்காகவே. உண்மையை புரிந்து நல்வழி நடந்து சத்தியம் தவறாது வாழ்ந்திருந்தால் இந்த சமுதாயம் நல்வழி வாழ்ந்திருக்கும், உலகம் இன்னும் சிறிது காலத்திற்கு ஜீவித்திருக்கும். இல்லாவிட்டால் பராபரத்தின் தண்டனைக்காளாகி ஊழியை பிரளயத்தை சந்தித்து மனித குலம் மொத்தமும் அழிந்து போகும் என்பதை வேதனையோடு நாம் நினைவு கூற வேண்டியிருக்கிறது. மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.